அதனால் ஆயிஷா நாயகி கைது செய்யப்பட்டு, அதனால அதுக்கு பேர் ஒட்டக போர்னு பேரு. அந்த ஒட்டகத்துல இருந்த அந்த போரை செய்த காரணத்தினால அந்த போருக்கு பேர் என்ன? வக்காத்துல் ஜமல், ஒட்டக யுத்தம்னு சொல்லுவாங்க. இந்த ஒட்டக போர்ல ரெண்டு தரப்புலையும் மிகச்சிறந்த நபித்தோழர்கள் கொல்லப்படுறாங்க. முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் ஆயுதம் தாங்கி போர் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை அலி ரலியல்லாஹுடைய ஆட்சியில ஏற்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள், அவங்க யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவர் மைத்துனர். அவருடைய சகோதரியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்திருக்கிறார்கள். அப்ப அவங்களுடைய மைத்துனர் முஆவியா அவர் இருக்காரு, அவர் ஒரு பக்கம் இருந்து கொண்டு அலிக்கு ஒரு கட்டுப்பட மாட்டேன், நான் ஒரு தனி ஆட்சி, உனக்கு உஸ்மானை கொன்றவர்களுக்கு நான் கணக்கு தீர்க்காம விட மாட்டேன் என்று அவர் ஒரு பக்கம் என்ன செய்யறாரு, மறுபடியும் யுத்தத்துக்கு வர்றாரு. அலிக்கு முஆவியாவுக்கும் சண்டை. ரெண்டுலையுமே நல்லடியார்கள், ரெண்டுலையுமே நன்மக்கள், ரெண்டுலையுமே சஹாபாக்கள். இந்த மாதிரி அலி ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்துல அவங்களை எதிர்த்து வெளிநாட்டுல உள்ள யாரும் போர் செய்ய வரல. பாரசீக ரோமாபுரி சக்கரவர்த்திகள் யாரும் சண்டைக்கு வரல. சண்டை எங்க வருது? இந்த உம்மத்து, எந்த உம்மத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்களோ, அவர்கள்ட்ட யார் பாடம் பெற்றார்களோ அந்த சஹாபாக்களே உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலை பழியை அலி ரலியல்லாஹு அன்ஹு சுமத்தி அவங்களுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போரிடுகிற அளவுக்கு உருவாகிறார்கள். இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு எதிர்க்கிறது எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், அவர் தலைநகரத்தையே மாத்திக்கிட்டு ஓடுற அளவுக்கு ஆயிப்போச்சு. மதீனா தான் தலைநகரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைநகரம் மதீனா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தலைநகரம் மதீனா. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தலைநகரம் மதீனா. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தலைநகரம் மதீனா. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவுக்கு ஓடுறாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய, இப்ப ஈராக்கில் இருக்கக்கூடிய கூஃபாங்கிற நகரத்திற்கு தலைநகரத்தையே மாத்திக்கிட்டு போற அளவுக்கு தலைநகரத்திலே செல்வாக்கு இழக்கிறாங்க. தலைநகரமே ஜனாதிபதிக்கு எதிராக, அவர்களுக்கு எதிரானவர்களுக்கு புகலிடம் கொடுக்கிறது. இப்படியான ஒரு நிலைமை வந்து ஒட்டுமொத்த ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்து சந்தேகப்படக்கூடிய நிலை. இவன் அந்த ஆளா இருப்பானோ, இவன் இந்த ஆளா இருப்பானோ, யாரு அந்த நன்மக்கள்? எந்த நன்மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சமுதாயம் என்று சிலாகித்து சொன்னார்களோ அவங்களுக்குள்ள என்னவாகுது? இவர் அலியாளா இருப்பாரோ, இவர் முஆவியாளா இருப்பாரோ, இவர் ஆயிஷாலா இருப்பாரோ என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறது.
இந்த சந்தர்ப்பத்தில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கல்ல, இந்த ஆதரவான ஆட்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அலிக்கு செல்வாக்கை உயர்த்துவதற்காக வேண்டி சில கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். என்ன கட்டுக்கதை? ஏன்னா அலிக்கு செல்வாக்கு வேணும், அலியை எதிர்க்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் உண்டாகிவிட்டார்கள். இந்த எதிர்ப்பை மழுங்க செய்ய வேண்டும் என்று சொன்னால், எதிர்ப்புகளை குறைக்க வேண்டும் என்று சொன்னால், அலியுடைய ஆதரவாளர்களை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு சில தந்திரங்களை கையாள வேண்டும் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆதரவாளராக இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எல்லை மீறி புகழக்கூடிய வகையில சில கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட ஆரம்பித்தார்கள். எப்படி ஆரம்பித்தார்கள் தெரியுமா? அலிக்கு சப்போர்ட் வர்றதுக்காக வேண்டி மார்க்கத்தை அவருக்கு ஆதரவா பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். தீனையே அலிக்கு ஆதரவாக வளைக்க ஆரம்பித்தார்கள். Quran ஐ அலிக்கு ஆதரவாக வளைக்க ஆரம்பித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் பொய்களை இட்டு கட்டி அலிக்கு புகழ் சேர்க்க ஆரம்பித்தார்கள். எப்படி புகழ் சேர்த்தார்கள் தெரியுமா? அல்லாஹ் வந்து இறை தூதரை நியமிச்சான்ல, ரசூலுல்லாஹ்வை நியமிக்கல, அலியத்தான் அல்லாஹ் தூதரை நியமிச்சான். அப்ப அலி சின்ன பிள்ளையா இருந்ததுனால முகமது கொடுத்துட்டு போனா. அப்படியான ஆளாக்க எங்க அலி. எப்படி கதை? அல்லாஹ் வந்து ரசூலா நியமிச்சதை யாரத்தானா? அலியத்தான் அல்லாஹ் ரசூலா நியமிச்சான். அந்த அலி அப்போதைக்கு சின்ன பிள்ளையா இருந்ததுனால அது வரைக்கும் நீ பாத்துக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது கொடுத்துட்டு போயிட்டான். அப்ப முகமதுக்கு இந்த ரிசாலத்து கிடைச்சது அலியுடைய ரிசாலத்து தான் என்கிற அளவுக்கு எல்லை மீறி போய் ஒரு சாரார் அலிக்கு சப்போர்ட், அலிக்கு ஆதரவு என்ற பெயர்ல நச்சு கருத்துக்களை மக்கள்கிட்ட வந்து விதைத்தார்கள். இன்னும் சிலர் என்ன செய்தார்கள் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் பொழுது அவர்கள் ஒரு வசியத்து செய்தார்கள். என்ன வசியத்து செய்தார்கள்? எனக்கு பிறகு அலியைத்தான் நீங்கள் ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்தினால மக்கள் ஆதரவு கிடைக்கும். அலியை எல்லாரும் வெறுக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அலியுடைய வெறுப்பை நம்ம மாற்ற வேண்டுமானால் யார் பெயரை பயன்படுத்தணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை பயன்படுத்தி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டால் அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டு என்ன செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் வசியத்து செஞ்சாங்களாம். என்ன வசியத்து செஞ்சாங்களா? எனக்கு பிறகு இந்த ஜனாதிபதி, இந்த சக்கரவர்த்தி பொறுப்பு இருக்குதே, அது உனக்கு தான், இவருக்கு கொடுத்துருங்க என்று வசியத்து செய்தார்கள். இந்த வசியத்தை மறைச்சி அபூபக்கர், உமர் எல்லாம் மோசடி பேர் வழிகள் ஏமாத்தி விட்டார்கள். அவர்கள் துரோகிகள், அவங்க ரெண்டு பேரும் காபிர்கள் சொன்னார் இந்த பாவிகள்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி Jainul.
அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு புகழ் சேர்ப்பதற்காக வேண்டி அபூபக்கரை காபிராக்கினார்கள், உமரை காபிராக்கினார்கள். அவங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி புடுங்கிட்டாங்களாம். அலிக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஜனாதிபதி பொறுப்பை அலிக்கு கொடுக்காம யார் தட்டி பறிச்சுக்கிட்டா? அபூபக்கர் உமரும் தட்டி பறித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி அபூபக்கர் உமரை எல்லாம் திட்டக்கூடிய வகையில அவர்கள் மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யறாங்க. எப்படி? அலிக்கு இறைத்தன்மை கொடுக்கிறார்கள், இறை தூதுத்தன்மை கொடுக்கிறார்கள், நபிகள் நாயகத்துக்கு அடுத்த நிலை அவருக்குத்தான் என்று சொன்னார்கள். அது மாத்திரம் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விதமான மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள். அப்ப நடந்த விஷயங்கள் இப்பதான் உங்களுக்கு சுன்னத் ஜமாத்துடைய வரலாறு உங்களுக்கு விளங்க. இந்த சுன்னத் ஜமாத்துங்கிறது எப்ப உண்டானுச்சுங்கிறதுக்கு இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் கரெக்டா புரிஞ்சுக்கிறேனும். என்ன சொன்னார்கள்? இந்த அலியுடைய ஆதரவாளர்களா எக்ஸ்ட்ரீம் ஆதரிக்கிறாங்கல்ல, எல்லை மீறி, இந்த எல்லை மீறி இந்த ஆதரவாளர்கள் என்ன செஞ்சார்கள்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விதமான மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு மார்க்கம் சாதாரண மக்களுக்கு உள்ள மார்க்கம், உங்களை மாதிரி என்னைய மாதிரி பாமரர்களுக்கு உள்ள மார்க்கம். இன்னொரு மார்க்கம் இருக்கிறது, அது செலக்ட் பண்ணப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் சொல்லக்கூடிய மார்க்கம், அது எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த மார்க்கத்தை அலிட்ட கூப்பிட்டு ரகசியமா காதுல ரசூலா சொல்லிட்டு போயிட்டாங்க. அவருக்கு மட்டும் ஸ்பெஷலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு ஒரு மார்க்கத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது மெஞ்ஞானம். இதெல்லாம் சாதாரண ஒரு ஞானம், சாதாரண விஷயம் தான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அசாதாரணமான பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு சொல்லாம அப்படி பொறுக்கி எடுத்து அலிக்கு மாத்திரம் சொன்னார்கள். அலிக்கு இந்த மாதிரி ரகசியமான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும், ரகசியமான நாளை நடக்கிறது, நாளை கழிச்சு நடக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை பயன்படுத்தி அலிக்கு முக்கியத்துவம் எப்படி சேர்க்கிறாங்க? இப்படிப்பட்ட ஒரு ஆள் அலி, ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து அவர் தான் வரணுமா? இவங்களை ஏமாத்தி விட்டாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமான ஞானத்தை எல்லாம் இவருக்கு தான் சொல்லி கொடுத்துட்டு போனாங்களா? அப்படிப்பட்ட ஒரு தகுதியான ஒரு ஆளா இவரு அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போனால் என்ன நடக்கும்? விவரம் தெரியாத மக்கள் ரசூலுல்லாஹ் பேரை கேட்ட உடனே ஆதரவாளர்களா மாறுவார்கள் என்று நினைத்துக் கொண்டு அந்த மாதிரிலாம் செய்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மறைவான செய்திகள் எல்லாமே தெரியும், மறைந்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட போய் என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னதாக பிரச்சாரம் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த ஆட்சி யாருக்கு வர வேண்டும் என்றால் அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் வர வேண்டும்.
முத்தாய்ப்பா அலியுடைய ஆதரவாளர்கள் மக்கள்கிட்ட வச்ச வாதம் என்ன? ரசூலுல்லாவுக்கு பிறகு அவங்களுடைய மகள் பாத்திமா பொம்பளையா இருக்கிறதுனால அவங்க ஆட்சிக்கு வர முடியாது, அதனால மருமகன் அலிதான் ஆட்சிக்கு வர வேண்டும், அலிக்கு பிறகு அவருடைய மகன் வர வேண்டும், அதுக்கு பிறகு அவருடைய மகன் வர வேண்டும், உலகம் அழிகிற காலம் வரைக்கும் அலியுடைய வாரிசுகள் தான், பாத்திமாவுடைய வாரிசுகள் தான் ஆட்சி பொறுப்புக்கு வரணுமே தவிர மத்த யாரும் வரவே கூடாது என்ற மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழுகிற காலத்திலேயே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காலத்திலேயே அலியுடைய ஆதரவாளர்கள் என்ற போர்வையில இருந்த சில கேடு கெட்டவர்கள் இந்த மாதிரி இட்டு கட்டி கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டு என்ன